நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தரோடு கூட நாமும் ஐக்கியப்படும் பொழுது, அவரோடு கூட அவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது தான் கர்த்தர் தாம் சொன்ன வார்த்தைப்படி கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாங்க. பாருங்க, கர்த்தர் கூட இருந்தா தான் ஆசீர்வாதம். ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். அப்ப ஆசீர்வதிக்கிற கர்த்தர் நம்ம கூட இருந்தா தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுத்த வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன். ஆண்டவர் இந்த நாளிலும் கர்த்தர் சொன்னா, உன் கூடவே இருப்பேன், நான் உன் கூடவே இருப்பேன். ஆண்டவருடைய வார்த்தை சொன்னா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறாங்க. எத்தனையோ சூழ்நிலையில் கூட பாருங்க, சில ஊழியத்தின் பாதையில சொல்லுவாங்க, ஏக்கா முன்பு போல ஆண்டுடைய சமூகத்தில் நான் காத்திருக்கலை, ஜெபிக்கலை, எனக்கே தெரியும் நான் ஆண்டவர் விட்டு தூரமாக தான் இருக்கேன் அப்படின்னு வந்து அப்படியே ஓப்பனாக சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டால், எத்தனை பாடு, எத்தனை பிரச்சனை, இதுக்கு மத்தியில் என்னையால் கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்க முடியலை, ஜெபிக்கவே முடியல. ஜெபிக்கணும் ஜெப வேலைக்கு போனால் கூட என் சிந்தனையில் என்னை சுற்றி இருக்கிற பாடு பிரச்சனை தான் நினைவில் வருது. ஆனால் ஜெபிக்கவே முடியல, ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கவே முடியல. இப்போ நான் ஜெபத்தையே விட்டுட்டேன், ஏதோ கூட்டத்துக்கு வருகிறேன், அங்கே ஏதாவது ஒரு அற்புதம் நடக்குமா அப்படித்தான் வந்திருக்கிறேன் அப்படி ஓப்பனாக சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் கர்த்தரை விட்டீர்களே ஆகில் அவரும் உங்களை விட்டு விடுவார். அப்ப நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தரோடு கூட நாமும் ஐக்கியப்படும் பொழுது, அவரோடு கூட அவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது தான் கர்த்தர் தாம் சொன்ன வார்த்தைப்படி கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாங்க. ஆகையினால ஒன்றை அறிந்து கொள்ளணும், கர்த்தருடைய சமூகத்தில் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறாங்க, நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், உன்னை கைவிடவே மாட்டேன். பாருங்க, சிலர் கர்த்தரை தெரிந்து கொண்டாங்க. தூரமாய் போனா கூட கர்த்தர் சிலர் தெரிந்து கொண்டாங்க. எப்படி பவுலை கர்த்தர் தெரிந்து கொண்டாங்களோ அதே போல் கர்த்தர் சிலரை தெரிந்து கொள்ளுவாங்க. அவரோடு கூட இருந்து தெரிந்து கொண்டவர்களை கர்த்தர் கூட இருந்து நடத்துவாங்க. இன்னைக்கும் ஆண்டவர் சொல்றாங்க, இந்த நிகழ்ச்சியை பார்க்க உங்கள் ஒவ்வொருக்கும் கர்த்தர் சொல்கிற ஒரு காரியம், நான் உங்கள் கூடவே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உங்கள் தேவனாய் இருந்து உனக்கு உங்களை பலப்படுத்துவேன், உங்களை சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உங்களை தாங்குவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பாருங்க, கர்த்தர் கூட இருந்தா தான் ஆசீர்வாதம். ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அப்ப ஆசீர்வதிக்கிற கர்த்தர் நம்ம கூட இருந்தா தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆசீர்வாதமா வைக்கிற கர்த்தர் நம்ம கூட இருந்தா தான் நம்ம ஆசீர்வாதமாய் நம்ம வாழ முடியும். அப்ப கர்த்தர் நம்ம கூட இருக்கும். ஆசீர்வாதமே கர்த்தருடைய கரத்துல தான் இருக்கு. பாருங்க, ஊழியத்தின் பாதையில ஒரு அருமையான சகோதரி குடும்பமாய் ஜெபிக்கும்படியாக கடந்து வந்தாங்க. நல்ல வாலிப நாட்களிலேயே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு அருமையான சகோதரி. அந்த சகோதரிக்கு ஒரு அண்ணன் உண்டு. அவங்க அம்மா அப்பாவும் நல்லா கர்த்தருக்குள்ள நல்ல வைராக்கியமாக வாழுகிற ஒரு குடும்பம். அந்த சகோதரனும் அந்த அவங்க வீட்டில் ரெண்டே பிள்ளைங்க, ஒரு மூத்த மகன், அடுத்த ரெண்டாவது இந்த பெண் குழந்தை. இந்த சகோதரி மூத்த மகனுமே நல்ல கர்த்தருக்காய் ஊழியம் செய்கிற, உத்தியோகத்துக்கு ஊழியம் செய்கிற அருமையான சகோதரன். முதலாவது சகோதரன் தன் தங்கையுடைய திருமணம் முடிந்து தான் தான் திருமணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று அவங்க தகப்பனாட்ட சொன்னீங்க தான் முதலாவது அந்த சகோதரி அவங்க இளைய மகளுடைய திருமணம் நடைபெற்றது. கர்த்தர் கிருபை பாருங்க, நல்ல நல்ல ரட்சிக்கப்பட்ட ஒரு மணமகனை கர்த்தர் கண்ண கொண்டு வந்தாங்க. குடும்பமாய் நல்ல மகிழ்ந்திருக்கும்படியாக கிருபையெல்லாம் கர்த்தர் கொடுத்து அவங்கள நடத்துனாங்க. ரொம்ப நாள் அந்த குடும்பத்தை தெரியும், ஊழியத்துக்கு வருவாங்க, ஜெபத்தில் கலந்து கொள்வாங்க. ஒரு நாள் அந்த சகோதரி ஜெபிக்கும்படியாய் கடந்து வந்தாங்க. அப்போ அந்த சகோதரி கூட கணவரும் வந்திருந்தாங்க. அப்போ அவங்க சொன்ன ஒரு காரியம் எனக்கு ரொம்ப துக்கம், வருத்தம், எனக்கு அதுக்காக ஜெபிங்கன்னு சொன்னாங்க. என்னன்னு சொல்லி கேட்டேன். அந்த சகோதரன் கூட அந்த அவங்க கணவர் அமைதியாக உட்கார்ந்துருந்தார். அப்போ இந்த அவங்க பேர் சங்கீதா. அந்த சகோதரி சொன்னாங்க, ஆண்டி என்னை பற்றி முந்தைய உங்களுக்கு தெரியும், வாலிப நாட்களே நம்ம கூட்டத்துக்கு வருவேன், கர்த்தர் என்னை கிருபையாக ரட்சித்து அபிஷேகித்திருக்காங்க. இப்போ பாருங்க, எனக்குள்ள ஒரு குழப்பம் ஆண்டி, ரொம்ப மன துக்கம், வேதனை. என்னன்னு கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, எங்கள் அம்மா அப்பாவை விட எங்கள் என் அண்ணன் என்னை ரொம்ப நேசிப்பான், உங்களுக்கே தெரியும் ஆண்டி, நான் என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க. நான் படிக்கிற காலங்களும் சரிதான், என் திருமண காரியத்தில் நான் என்னென்னலாம் எப்படியெல்லாம் எனக்கு நகை வேணும், எப்படியெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எங்கள் அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. நல்லா சம்பாதிக்கிற அண்ணன். அது மாத்திரமல்ல, திருமணம் முடிந்த பிறகு என் குடும்பத்துக்கு என்னெல்லாம் வசதி, என்னென்ன பொருட்களாக வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப அன்பா. ஒரு நாளில் நான் மூணு நாலு தடவை ஃபோன் பண்ணிடுவாங்க, வாரத்தை ஒரு நாள் எங்களை பார்க்க வந்துடுவாங்க. இப்படிலாம் இருந்த அண்ணன் இப்போ பாருங்க, எப்பமா தான் ஃபோன் பண்ணுவார், வாரத்தில் ஒரு நாள் பார்க்க வர்றதெல்லாம் கிடையாது, எப்போ முடியுமோ அப்போ தான் வருவார். இப்போ அவர்கிட்ட நான் ஏதாவது கேட்டேன்னா கூட அப்படியா சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவார். நான் கேட்ட முந்தியெல்லாம் நான் கேட்ட என்ன ஜமன்லாம் கேட்ட உடனே வாங்கி கொடுத்துருவார். அவ்வளோ அன்பு, அவ்வளோ நேசம், பாசத்தோடு இருந்த அண்ணே இப்போ என்னை அப்படி கொஞ்சம் ஒதுக்குறாங்க, அதை நான் பார்க்க முடியுது. எனக்கு அந்த துக்கம் எனக்கு மாற வேதனையாக இருக்குது. அப்போ அப்போந்தான் அவங்க கூட வந்த சங்கீதாவுடைய கணவர் சொல்கிறாங்க, இதை நிமித்தமாக இவ இரவெல்லாம் தூங்க மாட்டேங்கிறா, இரவெல்லாம் தூங்காதபடி சில சமயம் பார்த்தா கண்ணீரோட அழுகிறா, சில சமயம் என்ன இல்லாமல் பேசுகிறா, அதுக்காகத்தான் ஜெபிக்க கூட்டிகிட்டு வந்தோன்னு சொன்னாங்க. அப்போ அந்த சங்கீதா சொன்ன ஒரு காரியம், எங்கள் அண்ணன் என்னை எவ்வளோ நேசித்தான், எவ்வளோ பாசமாக இருந்தான், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தானே, இப்போ அண்ணன் அவன் விலகி போகிறதுனால நான் எது கேட்டாலும் அப்படியா பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறான்னு, நான் இனிமேல் எப்படி வாழ முடியும், நான் எப்படி குடும்பம் நடத்த முடியும், எனக்குள்ள அது ஒரு பயம், வருங்காலத்தை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம். அவ்வளோ நேசித்த அண்ணே நம்மளை விலை செஞ்சான். முன்பெல்லாம் ரொம்ப அன்பாக இருப்பான், இப்போ அவனுக்கு திருமணம் ஆயிடுச்சு. அவன் திருமணம் ஆனதுக்கப்புறம் ஒரு மாற்றம், ஒரு வித்தியாசத்தை நான் பார்க்குறேன். அவன் அவன் மனைவி பிள்ளைங்க அப் அப்படிப்பட்ட சுவாபத்தில் இருக்கிறான். குடும்பத்தை கூட வாரத்தில் ஒரு நாள் பார்க்க வருவான், இப்போ அப்படிலாம் வர்றது கிடையாது. இப்படி அதே தான் சொல்லி கொண்டே இருந்தான். அப்போ அந்த சகோதரிக்கு கத்த இந்த வார்த்தையை தான் கத்தை கொடுத்து ஜெபிக்க வைத்தாங்க. அப்போ அந்த சகோதரி முதலாக நம்ம ஜெபிப்போம், அதுக்கப்புறம் கர்த்தருடைய ஆலோசனையை நம்ம யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த சகோதரர் கூட இருந்து ஜெபிக்க ஆரம்பிச்சு, சகோதரி சரணோடு கூட இருந்து கர்த்தர் அப்போ இந்த வார்த்தையை கொடுத்தாங்க. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து தான் கர்த்தர் கூட, பயப்படாதே, நான் உன்னோடே கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தேன், உனக்கு சகாயம் செய்வேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த வார்த்தையை கர்த்தர் கொடுத்தாங்க. அப்போ ஜெபம் முடிந்த உடனே அந்த சகோதரி சொல்கிறேன், மனுஷர்லாம் மாறி போவாங்கம்மா, ஆண்டோடைய அன்பு மாறாது. ஆண்டவர் எப்பொழுதும் நம்ம கூடவே இருப்பாங்க. ஒன்று அறிந்த எத்தனை மனுஷர் கூட இருந்தாலும், எத்தனை பேர் உதவி செய்தாலும், ஆண்டவருடைய உதவி தான் நமக்கு நிரந்தரமான உதவி. ஆண்டவருடைய அன்பு தான் மாறாத ஒரு அன்பு. எல்லாருடைய அன்பும் மாறி போகும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சகோதரி, ஏன்னா வாலிப நாட்களே ரட்சிக்கப்பட்டவங்க, ஆண்டவர் அன்புனாலே அன்பிலே பலப்பட்ட ஒரு சகோதரி, அந்த வார்த்தை அவங்களை தொட்டது. உலகம் அப்படித்தான். நீ ரட்சிக்கப்பட்ட மக, வாலிப நாட்களே ரட்சிக்கப்பட்ட மக, உன்னை கர்த்தர் எல்லா சூழ்நிலையும் எப்படி நடத்தி வந்தார். மனுஷனை நம்பாத, அண்ணனா இருக்கலாம், அம்மா அப்பா இருக்கலாம், எல்லாரை விட முதலாவது நீ ஆண்டவரை சார்ந்து கொள், ஆண்டவரே நம்பி இரு, ஆண்டவர் பேரில் வைத்திருக்க அன்பில் குறைபடாதபடி காத்துக்கொள், ஆண்டவருடைய அன்பு போதும் என்று உன்னை அர்ப்பணித்து விடு, உன் குடும்பத்தை அர்ப்பணித்து விடு. உனக்கு என்னெல்லாம் அண்ணன் வாங்கி கொடுத்தாங்க, இப்போ வாங்கி கொடுக்கலன்னு சொல்கிற, அண்ணன் வந்து வந்து என்னை வார்த்தை ஒரு நாள் பார்ப்பார், இப்போ பார்க்கல சொல்ற. எப்பொழுதும் கர்த்தருடைய கண்கள் நம்மை நோக்கி உற்று கவனித்து கொண்டே இருக்குது. நமக்கு என்ன வேணும், நம்மை போஷித்து உடுத்து விற்கிறவர் இயேசு தான். நமக்கு என்ன செய்யணும், நம்ம நீதியின் வலது கரத்தை தாங்குறவர் இயேசு தான். திகையாதே கலங்காதேன்னு சொன்னவரும் இயேசு தான். அப்போ ஆண்டவர் கூட இருந்தால் தான் சமாதானம்.
ஆண்டவர் கூட இருந்தா தான் சந்தோஷம், ஆண்டவர் கூட இருந்தா தான் பாதுகாப்பு, ஆண்டவர் கூட இருக்கும் பொழுது தான் நீ கேட்குற விரு மன விருப்பத்தெல்லாம் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு ஆக கடவுள் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் கூட இருந்தா தான் மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்க முடியும். ஆண்டோடைய வார்த்தை, ஆண்டோடைய ஆலோசனை சொன்ன உடனே கர்த்தருக்குள்ளாய் பலப்பட ஆரம்பித்தான். ஆமாம், நான் மனுஷன் மேலே எங்கள் அண்ணனை அப்படி உயிராக நேசித்தேன், நான் இப்போ உணர்ந்துக்கிட்டேன். அன்பு மனிதர் அன்பெல்லாம் மாறிப்போகும், கர்த்தர் மாறாதவர், அவருடைய அன்பு குறையாது என்பதை இப்போ நான் முழுமையாய் உணர்ந்து கொண்டேன். ஆண்டி, நான் இதோ தவறிட்டேன், ஆண்டவருக்குள்ள என்னை ஒப்பு கொடுங்க. அந்த சகோதரி திரும்ப கண்ணீரோடு கூட தன்னை தாழ்த்தி அர்ப்பணித்தாங்க. ஆண்டவரே, வாலிப நாட்டில் என்னை நீங்கள் தேடி வந்தீங்க, நீங்கள் ரட்சித்தீங்க, நீங்கள் வந்து உங்கள் சந்தோஷ சமாதானத்தை நிரப்பி இம்மட்டே படிக்க வைத்தீங்களே, என் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்துருக்கிறீங்களே, நான் அதெல்லாம் மறந்து எல்லாமே என் கூட பிறந்த சகோதரன் அண்ணன் தான் நான் நினச்சேன். மன்னிச்சிருங்க ஆண்டவரே, எனக்கும் என் குடும்பத்துக்கும் என் அண்ணன் குடும்பத்துக்கும் எங்கள் அம்மா அப்பா எல்லாருக்கும் எல்லாருக்கும் நீங்கள் ஒருவர் தான். என் தவறை மன்னிங்க, நீங்கள் கூட இருந்தால் போதும், நீங்கள் கூட இருந்து நடத்துங்கன்னு சொல்லி கண்ணீரோடு கூட ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்க ஆரம்பித்தாங்க. அருமையானவளே. அதுக்கப்புறம் திரும்பவும் என்னோட கூட தொலைபேசினால் தொடர்பு கொண்டாங்க, பார்க்கும்படியாக வந்தாங்க. அப்போ அவங்க சொன்ன ஒரு காரியம், இதுவரை பெற்றிராத ஒரு குடும்ப வாழ்க்கை சமாதானம், சந்தோஷம். என் கண்ணு எப்போ எங்கள் அண்ணன் வரமாட்டானான்னு இருக்கும், அண்ணன் ஃபோன் பண்ண மாட்டானான்னு இருக்கும், அண்ணன் எனக்கு வந்து இது வாங்கி தர மாட்டானான்னு இருக்கும். இல்லை, இப்போ என் கண் ஆண்டவரை மாத்திரம்தான் நோக்கி பார்க்குது. நான் ஆண்டவரையே சார்ந்து கொண்டு இருக்கிறேன். ஆகினால் எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருந்து கர்த்தர் என் குடும்பத்தை அழகாய் நடத்துகிறாங்க. எனக்கு ஒரு குறை இல்லை ஆண்டி, ஒரு பெரிய சமாதானம், ஒரு தேவ சமாதானத்தால் நான் நிரப்பப்பட்டு இருக்கிறேன். கர்த்தர் என் கூடவே இருந்து வழி நடத்த நான் உணர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா இன்னும் என்னை அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, என் நம்பிக்கை உ உங்கள் மேலே தான், நான் உண்மையே சார்ந்து இருக்கணும், என் சிந்தனை நினைவுகள் உமாதான் இருக்கணும். நீங்கள் போதும் என்று என்னை அர்ப்பணிக்கிறேன், நீங்கள் கூட இருந்தால் போதும் ஆண்டவரே, நான் உன்னை விட்டு விலகுவதை கைவிட சொன்ன கர்த்தர் கூட இருந்தால் போதும். நீங்கள் ஐஸ்வர்ய சம்பந்தர் ஆண்டவர், என் காரியங்களெல்லாம் நிறைவாக்குற கர்த்தர், குறைகளை நிறைவாக்குற கர்த்தர், நீங்கள் கூட இருந்தால் போதும்னு அந்த நாளில் உங்களோ சந்தித்து உங்களோடு கூட சேர்ந்து ஜெபித்த நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் ஜெபிக்கிறேன். கர்த்தர் கூட இருக்கிறதை நான் நல்லா உணர முடியுது. கர்த்தர் கூட இருந்து என்னை வழிநடத்துவதை நான் நல்லா உணர முடியுது. என் ஆத்மாவில் காணப்படுற துக்கம், பயத்தை, கலக்கம், குழப்பத்தெல்லாம் மாற்றி திகையாத நான் கூட இருக்கிறேன்னு சொன்ன கர்த்தருடைய பலன் என் ஆத்மாவை தாங்குகிறதை பலப்படுத்த நான் நல்லா உணர முடியுது. நான் அந்த ரட்சகர்கள் மகிழ்ந்து களிகூறும்படியான கிருபையை நான் பெற்றிருக்கிறேன். ஏன் தெரியுமா? நீங்கள் கூட இருந்தா போதும். அந்த அனுபவத்தோடு அர்ப்பணித்து ஆண்டவர் கூட இருக்கும்படியான ஒரு ஜபாவையை பெற்று, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் கர்த்தரை விட்டீர்களே ஆகில் அவரும் உங்களை விட்டு விடுவார். அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே நீங்கள் என் கூட இருக்கும்படியாய் உங்கள் சமத்தை நான் காத்திருப்பேன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். இன்னைக்கு அருமையானவர் ஆண்டவர் கூட இருக்க முடியாது. அவரோடு வைத்திருக்க ஐக்கியத்தில் ஸ்திரப்படுவோம். அவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிற ஜெபாவினால் இன்னும் நிரப்பப்படுவோம். ஆண்டவரை நீங்கள் கூட இருந்தால் போதும் என்று அர்ப்பணித்து ஜெபிப்போம். என்ன காரியமானாலும், எந்த காரியமான சிலர் வந்து சொல்லுவாங்க, திருமண காரியத்தில் வந்து ஜெபித்து விட்டு போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, எங்கள் அண்ணன், என் தம்பி, எங்கள் அக்கா, எங்கள் சித்தி, அப்படி உறவினர்களாக குடும்பத்திலாம் அவங்க இது நாங்கள் முன்னாடி நின்று நடத்துகிறோன்னு சொல்லிட்டாங்க. கார்டு கொடுக்க வந்திருக்கிறேன், இந்த வேலையே பெரிய வேலையாக இருக்குது கல்யாண கார்டு கொடுக்கறது, மற்றபடி எல்லா காரியத்தை அவங்க பொறுப்படுத்தி நடத்துவோன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. என்னதான் மனுஷர் வேணும் பொறுப்படுத்தாலும் ஆண்டவன் இந்த திருமண காரியத்தில் கர்த்தர் கூட அந்த நடத்தினாதான் அந்த திருமணம் ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ஆலோசனை சொல்வது உண்டு. உண்மைதான். ஆனால் ஒரு கல்யாணத்தை நம்ம பார்க்கிறோம், ஆண்டவன் அந்த வீட்டில் கல்யாண வீட்டில் கர்த்தர் இருந்ததுனால தான் அந்த குறை நிறைவாச்சு. திராட்சை ரசம் குறைந்து போயிடுச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான். இயேசுவிடமாய் தாயார் மரியாள் வந்து சொல்லுகிறாங்க, ஆண்டவர் என் வேலை இன்னும் வரலன்னு சொன்னாங்க. ஏற்ற வேலை வந்தது. கற்சாடியில் தண்ணீரை நிரப்ப சொன்னாங்க, வேலையாட்கள் நிரப்பினாங்க. அதை மொண்டு கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரில் கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த வேலைக்காரர் அதுக்கு மறுப்பு சொல்லாதபடி ஆண்டோடைய வார்த்தையை விசுவாசித்து செயல்பட்டாங்க. ஆண்டவர் அந்த வீட்டில் இருந்தனால தான், அந்த திருமண வீட்டில் கர்த்தர் இருந்ததுனால தான் அந்த தண்ணி திராட்சரசமாய் மாறினது. கர்த்தர் அற்புதத்தை கர்த்தர் செய்தாங்க. எல்லாரும் ஆச்சரியப்படவனமாய் இவ்வளோ ருசியான திராட்சரசம் எங்கிருந்து வந்தது என்று கேட்கும்படியாய் கர்த்தர் அந்த திருமண வீட்டிலே கர்த்தர் இருந்தாங்க. அதனால தான் ஆசீர்வாதம். இன்னைக்கு அருமையா கர்த்தர் கூட இருங்க. குடும்ப வாழ்க்கையில, பிள்ளையுடைய வாழ்க்கையில இன்னைக்கு என்னென்ன காரியத்துல ஆசீர்வாதத்தை வேணும்னு காத்திருக்கிறீங்களோ ஆண்டவர்ட்ட ஒரு வார்த்தை, ஆண்டவரே இந்த நிலைமை நீங்க கூட இருந்தா போதும். அந்த விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துல விசுவாச அறிக்கை பண்ண, ஆண்டவர் நீங்க கூட இருந்து நடத்த போறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். அந்த அனுபவத்தோடு கூட காணப்படும் பொழுது கானா ஒரு கல்யாண வீட்டில் குறைவை நிறைவாக்கின கர்த்தர் உங்கள் குடும்பங்களை நிறைவான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க முடியும். அவர் இருந்தா தான் ஆசீர்வாதம், வேற வழியே கிடையாது. ஏன்னா ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர். அந்த கர்த்தரை விடாதபடி பற்றி கொள்ளும். நான் கூட இருக்கிறேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்துருக்கிறாங்க. அவர் கூட இருக்க முடியாது. நம்ம அவரோடு கூட ஐக்கியப்படுவோம், அவரை நம்புவோம், கர்த்தரை விசுவாசிப்போம், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருப்போம், ஆண்டவருடைய சமூகத்திலே ஸ்தோத்திரத்தை அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இன்னும் கூட நம்ம பார்க்கலாம், படகுல சீஷர்களோடு கூட ஆண்டவரும் பிரயாணப்பட்டாங்க. ஆண்டவர் அடித்தளத்தில் படுத்திருந்தாங்க. கடல் கொந்தளிப்பு வந்தது, புயல் காற்று வந்தது. சீஷருக்குள்ள ஒரு பயம். ஆண்டவர்கிட்ட சொல்றாங்க, ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா? ஆண்டவர் என்ன கேட்டாங்க? நான் தான் கூட இருக்கிறேனே, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிட்டு? அந்த படகுல கர்த்தர் இருந்தாங்க.
கர்த்தர் அந்த படகுல இருந்த நிமித்தமாகத்தான் அந்த படகு மூழ்கி போகாதபடி கர்த்தர் காற்றையும் கடலையும் கர்த்தர் அதட்டினாங்க. இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கை படகுல விரோதமா எத்தனையோ காரியங்கள் எழும்பி நிற்கலாம். இனி அவ்வளோதான், குடும்பம் அவ்வளோதான்ற நிலைமையில கூட இன்னைக்கு இருக்கலாம். பிள்ளையுடைய வாழ்க்கை இனி ஆசீர்வாதமே பார்க்க முடியாது, தொழில் வியாபாரத்தை இனிமே விருத்தியே பார்க்க முடியாது, கடனுக்கு மேல கடன். ஒருவேளை அப்படி யோசிக்கலாம். இருக்கிற சூழ்நிலையை பார்த்து, குடும்பத்தின் காரியங்களை பார்த்து இனி குடும்பம் எழும்பி நிற்கவே முடியாது. குடும்ப ஆசீர்வாத நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய், குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படியாக தான் கர்த்தர் உங்களோட பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. அந்த நினைவை விட்டு வெளியே வந்து வாழச் செய்கிற கர்த்தர், குடும்பத்தை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், இந்த குடும்ப ஆசீர்வாத நிகழ்ச்சியை பார்க்க கேட்கும்படியான கிருபையை கொடுத்த கர்த்தர் என் குடும்பத்தை ஆசீர்வதித்து ஆசீர்வாதமாய் வைப்பார்ன்ற ஒரு விசுவாசத்துக்குள்ளாய் கடந்து வந்துருங்க. ஆண்டவர் கேட்டாங்க சீஷர்கள் பார்த்து, நான் தான் இருக்கிறேன், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிடுச்சு? அப்ப நம்ம வாழ்க்கை படகுல கர்த்தர் கூட இருக்கும்படியாய் அர்ப்பணிப்போம். விசுவாசத்தோடு கூட ஆண்டவர் சமத்துல காத்திருப்போம். கூட இருந்து கர்த்தர் நடத்துவாங்க. கடல் கொந்தளிப்பு புயல் காற்றை அதட்டி அமைதலா இரு என்று அதட்டினார். அவங்க ஆச்சரியப்பட்டாங்க சீஷர்களா. அதே போல் குடும்பத்தை பார்த்து அற்பமா எண்ணுகிற கண்கள் ஆச்சரியப்படுவனமாய், உறவினர் உற்றார் உறவினர் மற்றவங்க ஆச்சரியப்படுவனமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை படகில ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம், பாதுகாப்பை கர்த்தர் கூட இருந்து நடத்துவாங்க. ஏன்னா இன்னைக்கு அத்தான் கர்த்தர் கொடுக்க, நான் உன் கூட இருக்கிறேன், அந்த கூட இருக்கிறான் நிச்சயத்துக்குள்ளாய் வந்து கூட இருக்கும்படியான் ஆன ஒரு ஜபாவை ஒரு விசுவாசத்துக்குள்ளாய் கடந்து வரும் பொழுது கர்த்தர் குடும்பத்தின் காரியங்களை கர்த்தர் நேர்த்தியாய் செய்து முடிப்பாங்க. நம்முடைய வாழ்க்கை படகுல கர்த்தர் கூட இருந்து சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கர்த்தர் கொடுத்து நடத்துவாங்க. அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாய் நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம். ஜெபிப்போம். ஸ்தோத்தரிக்கிற ராஜா, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஸ்தோத்தரிக்க, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், இன்னும் திகையாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்துவேன், சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது உன்னை தாங்குவேன் சொன்ன வார்த்தைகளுக்காய் நன்றி செல்கிறோம் ஐயா. இந்த நாளில் ஆண்டவரே குடும்ப சூழ்நிலையை பார்த்து பயத்தோடு கலக்கத்தோடு திகைத்து போய் ஆண்டவரே என்ன செய்வோம் தெரியாத நிலைமை தடுமாறி கொண்டிருக்க ஒவ்வொருக்கும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைக்காய் நன்றி. பயப்படாதே, நான் உன் கூடவே இருக்கிறேன் என்ற வார்த்தைக்காய் நன்றி ராஜா. ஆண்டவரே கூட இருக்கும்படியாய் ஆவியானவரே ஒவ்வொரு ஆண்டவரே உம்மை சார்ந்து கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்கப்பா. ஆண்டவர் நீங்க கூட இருக்கிறீங்க நிச்சயத்துக்குள்ளாய் வர முடியாத ஒரு அபிஷேகத்தை தாருங்கப்பா. நீங்க கூட இருக்க முடியாத ஜபாவியை கொடுத்துருங்க தகப்பனே. ஒவ்வொரு ஆண்டவர் நீங்க கூட இருக்கீங்க விசுவாசத்தை தாருங்க ராஜா. நீங்க சாதாரணமான தேவன் அல்ல, உம்மால் எல்லாம் கூடும் என்ற ஒரு விசுவாசத்துல இன்னும் பலப்படும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. நான் கூட இருக்கிறேன் என்று வார்த்தை வார்த்தையை கொடுத்த கர்த்தர் கூட இருந்து வழிநடத்த போற தயவுக்காய் நன்றி ஆண்டவரே. குடும்பங்களிலே ஆண்டவரே கர்த்தருடைய சமாதானம் உண்டாகட்டும், குறைகள் நிறைவாகட்டும். கானாவூர் கல்யாணத்துல இருந்த கர்த்தர் அங்கிருந்த குறைவை நிறைவாக்கின கர்த்தர் இப்பொழுது என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆண்டவரே நீங்க கூட இருந்து குறைவை நிறைவாக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. வாழ்க்கை படகு அவ்வளவுதான், இனிமே குடும்ப வாழ்க்கை அவ்வளவுதான், குடும்பம் ஒன்றில்லாமல் போய்விடும் என்ற பயத்தோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் கர்த்தருடைய பாதுகாப்பு கடந்து வரும்படியாய், கர்த்தருடைய ஆசீர்வாத குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படியாய் ஒவ்வொரு கர்த்தா விசுவாசத்துல பலப்படுத்திருங்க ராஜா. ஒவ்வொரு அதை தொடர்ந்து விசுவாசத்தோடு ஜெபிக்க கூட இருங்க என்று அர்ப்பணித்து ஜெபிக்க கர்த்தர் கிருபை பாராட்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் ஆண்டவரே கர்த்தாவே ஒவ்வொரு ஆண்டவர் நீங்க பலப்படுத்துறபடியா நன்றி, தைரியப்படுத்துறபடியா நன்றி, நீங்க கூட இருந்து செயலாற்ற போறபடியா நன்றி. கர்த்தர் யாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடித்தார் என்று சாட்சிகள் எழும்ப போற கிருபைக்காய் நன்றி. குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று ஆண்டவரே சந்தோஷத்தோடு கூட ஒவ்வொரு சாட்சி சொல்ல போற தயவுக்காய் நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். முழு குடும்பத்தினுடைய ஆளுக்கள் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் வேலி அடைத்துக் கொள்ளுங்க. உங்க நாமத்தை கர்த்தர் தொடர்ந்து மகிமைப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். அருமையானே, கர்த்தர் கூட இருந்து கர்த்தர் நடத்துவாங்க. கர்த்தர் கூட இருக்கிறாங்கன்ற நிச்சயத்துக்குள்ளாய் வந்துருங்க. கர்த்தர் கூட இருக்கும்படியாய் கர்த்தரையே சார்ந்து கொள்வோம். கர்த்தர் கூட இருந்து நடத்தும்படியாய் ஒரு ஜெபாவியை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் கூட இருந்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் மேன்மைப்படுத்துவாங்க, ஆசீர்வதிப்பாங்க, ஆசீர்வாதமாய் வைப்பாங்க. ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.